ஹாய் ஃபேமிலிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃபேமிலிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வீடியோ.
ஆமா, ஒரு ஒரு மாசத்துக்கு அப்புறம் வீடியோ நினைக்கிறேன். ஒரு மாசத்துக்கு ஒரு வீடியோ தான் வருது நான் நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஓகே.
இன்னைக்கு என்ன கிளம்பியிருக்கோம்னா, நைட் ஆயிடுச்சு. நம்ம ஊரில் வந்து கருப்புசாமி கோயிலில் வந்து கிடா வெட்டு, காலையிலே கிடா வெட்டிட்டாங்க. இப்போ நைட்டு எதுக்கு போகிறோம்னா சாப்பிட போகிறோம். அன்னதானம் நடந்துட்டு இருக்கு, பொது விருந்து.
ஆமா போ ஆமா, போன வருஷமே ஒரு வீடியோ போட்டிருப்போம். போன வருஷம் போட்டோம்ல, கும்பாபிஷேகம் தான்.
அது வந்து கும்பாபிஷேக வீடியோ. இது வந்து கிடா வெட்டு. இது வந்து ஏழாவது எட்டாவது வருஷம்னு நினைக்கிறேன். வருஷம் வருஷம் எப்பயுமே சிறப்பாக இருக்கும். நைட் நாடகம் வைப்பாங்க. நம்ம இது சாப்பிட கிளம்பிட்டோம்.
எப்படியும் நாடகம் நான் பார்க்க முடியாது, ஏன்னா நம்ம கௌரிஸ் இருக்கா,
கௌரிஷ் வந்து வச்சுட்டு பனியில் உட்காந்து பார்க்க முடியாதுன்னா பால் கேட்டு ஓயாமல் அழுவான்.
பார்க்க முடியாது.
அது இல்லாமல் பால் அங்கே கொண்டு போய் சூடு பண்ணணும்.
பால் இங்க பாருங்க. சரி, ஒண்ணு தான் தூக்கிட்டு போறோம், நீங்க கவர்ல கட்டி வச்சிருக்கேன்.
ஒரு டப்பா போதும் அவனுக்கு.
ஆமா, இப்ப என்னன்னா சாமி கும்பிட்டு போய் சாப்பிட்டு வர வேண்டியதுதான்.
போயிட்டு சாப்பிட்டோன்னே வீட்டுக்கு வர வேண்டியதுதான்.
அதுக்கு மேல சார் இருக்க விட மாட்டாங்க. இருக்கணும்னு ஆசைதான், ஆனா சார் இருக்க விட மாட்டார்.
சரி, ஓகே, நம்ம போய் கோயிலுக்கு போயிட்டு வீடியோ வீடியோ பார்க்கலாம்.
அங்க போய் பார்ப்போம்.
ஓகேவா? இப்போ நிற்கிறாரான்னு பாரு. சரியான கூட்டமாக இருக்குது. இறங்கு இல்லையா?
இறங்க வா, நம்ம வீட்டுக்கு போமா?
வீரச்சோலை சித்ரா ஐநூத்தி ஒன்று, என் நாகராஜன் இந்திரா நூத்தி ஒன்று, கொடுங்கன்றம்பட்டி மு தங்கராசு வெள்ளையம்மாள் மணிகண்டன் வளர் கோபிநாத்.
ஆ ஆ ஃபேன் இல்லைல்ல, கொஞ்ச நேரம் அவன் சாப்பிட்டு வரட்டும், அதாட்டி இருப்போம். இப்போ நானும் அத்தை தம்பி எங்கள் மூணு பேருமே சாப்பிட்டோம். கருப்பு மட்டும் இன்னும் சாப்பிடல, அதான் பாவம் பின்னாடி வெயிட் பண்ணிக்கிட்டு. அது அது வரைக்கும் நம்ம என்னடா அது? பேச முடியல, பேச முடியல. கௌரிசு கௌரிசு
Hello
முடியாது.
hello.
கௌரிசு, பஞ்சு மிட்டாய் வேணுமா? தங்கம், ஐஸ் வேணுமா?
அம்மாவை பாடுறேன்.
பஞ்சு மிட்டாய் வேணுமா? பஞ்சு மிட்டாயி, ஐஸ் தான் வேணுமா?
உருகி கொட்டுது.
ம் சரி வாங்க, நம்ம வீட்டுக்கு போவோம்.
வேணாமா? குளிருதா?
ம்.
பெற்று போயிட வேண்டும் என்று நாங்கள் எல்லா வல்ல இறைவன் ஸ்ரீ பெரியவர் பிரார்த்தனை செய்கிறோம்.
வாயண்ணே வெளியே.
அதே போல் நாடக உபயம் செய்த நாடக உபயம் செய்த மதவட்டி.
இந்த போ.
எது இல்லையா?
Hello two two hello hello
JCB காமிப்பா. நீ நீ என்னப்பா?
வண்டி.
hello two hello testing hello audio testing testing hello
மாட்டலாம், மாட்டிடலாம்.
தூக்கிட்டானா? நோண்டன புடி.
ஒண்ணு கூட தொப்பி இப்பி எடுத்தாரமா வந்துட்டேன்டா. சும்மா நீ நானா பார்க்க மாட்டேன்னு சொன்னீங்க. இல்லைன்னா நான் கட்ட போய்க்கலாம்.
இங்க எது?
hello.
ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே, ருத்ராட்ச பூனைகளாய் வாழுறீங்க. சீமான்கள் போல ஒரு சாமானிய மக்களையே ஏமாற்றி கொண்டாட்டம் போடுறீங்க. பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை. பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை. கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோட்டம் உண்மை இல்லாதது, உண்மை இல்லாதது.
படுத்ததை எழுப்ப முடியாது, பனிகாலம்.
அண்ணா இல்லண்ணே, படுத்து தூங்குற வேலை எழுப்பிட சொல்றேன்.
அப்படியா?
தூங்குறதை இப்ப எழுப்ப முடியாது, தட்டி விடு.
ஏன் இந்த ஆயா அந்த உட்கார், உட்கார் உட்கார், நீ உட்கார்.
ஹலோ ஹலோ ஹலோ,
எதா இருந்தாலும் நின்னுகிட்டு பேசாத, உட்கார்ந்துக்க. எந்திரிச்சு நின்னா மூச்சு
உட்காரு உட்காரு. பாவம் அண்ணன் பகுதிக்காரன் கோவிச்சுக்குவாரு.
நீங்க மிரட்டல மிரட்டல அந்த ஆயா எந்திரிச்ச ஆயால உட்கார்ந்துக்குச்சியா பாவி.
இல்லப்பா, ஆர்வமா இருக்காரு பெட்டிக்காரரு.
ஓ அருமையான கூட்டம், அற்புதமான கூட்டம்.
ஆ, சரி, சரி,
ஆமையா.
இந்த கூட்டத்தை எங்கேயும் பாத்திருக்கீங்களா?
கண்டிப்பா எத்தனையோ ஊருக்கு போயிருக்கேன். நம்ம ஊர் மதகுப்பட்டி அருமையான ஊர்.
அருமையான ஊரு. ஆனா இந்த நாடகம் பார்க்க நாலு விதமா வந்திருப்பாங்க தெரியுமா?
எப்படி எப்படி?
எப்படின்னு? கூட்டத்துல சில பேர் இந்த பப்பு டான்ஸ் பார்க்க வந்திருப்பாங்க.
சரி,
சில பேர் இந்த காத்தார நாடகம் எப்படி இருக்கும், என்ன கதை வரும், கதைகளையா கதைகளையா?
ஆமா, கதையை பார்க்க வந்திருப்பாங்க. ஆமா, கதை கதை
கதை
கதையை பார்க்க வந்திருப்பாங்க. ஆனா சில பேர் இந்த ஏன் ஏன் ஐட்டம் இருக்கு பாத்தீங்களா?
என்னது?
இந்த முன்னாடி உட்கார்ந்து கூட என் ஐட்டம், என் கம்பெனி.
உன் கம்பெனி,
சரி,
எங்க மூஞ்சி மொசர கட்டையை பார்த்துட்டு இது பாதியில கிளம்பிரும்.
ஐயா ஐயா,
நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
அவங்க அவங்க ஒரு கோஷ்டி.
சரி,
ஏ இன்னைக்கு போக மாட்டாங்க, அப்படியெல்லாம் போக மாட்டாங்க இன்னைக்கு.
சில பேர் பாத்தீங்கன்னா உங்களை பார்க்க வந்திருப்பாங்க.
எங்களையா?
ஆனா சில பேர் பார்த்து தூங்கலாமலே வந்திருப்பாங்க.
ஏன்னு கேளு, அங்க வீட்டுல பூரா ஆளுங்க இருக்க மாட்டாங்க,
ஏன்னு
சரி, ஆ
பூரா பேர் இங்க வந்திருப்பாங்க. ஒத்தையில படுத்து கிடக்கணும், எல்லாம் இங்க வந்து கோயில் வாசல்ல
படுத்து கிடக்குறோம்.
பய- பயமா இருக்கும்.
ஆமா
ஆமா, இதுல இந்த படுத்து தூங்குற கேஸ் என்ன பண்ணிருப்பாங்க தெரியுமா? காலையிலேயே இந்த கம்மா வேலையில கேள்விப்பட்டிருக்கீங்களா?
எப்படி?
கம்மா வேலை,
கம்மா வேலைன்னா
நூறு நாள் வேலை.
நூறு நாள் வேலை.
சரி,
சரி.
இந்த நூறு நாள் வேலையில பேசி முடிவு பண்ணிருப்பாங்க. ஏண்டி லட்சுமி, இன்னைக்கு நம்ம ஊர் ப- இந்த கருப்புசாமி கோயிலுக்கு அன்னதானமும் நாடகம் வச்சிருக்காங்களாம்.
ஆ ஆமா,
ஆமாடி,
நம்ம போய் அன்னதானத்துல வயிறு முட்டை திங்கிறோம்.
ஆஹா,
வயிறு முட்டை தின்னு விட்டு இருக்கிற பாய் இதெல்லாம் எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு பிள்ளையும் தூக்கிட்டு நாடகம் மேடைக்கு முன்னாடி போய் விரிச்சு போட்டு பப்பரக்கான படுத்து தூங்குறோம்.
சரி. ஐயா ஐயா, எப்படி இப்படி?
காலையில அங்கே பேசி முடிச்சிருப்பாங்க. இல்ல இப்படி நாடகம் பார்க்கறதுக்கு ஒரு இது ஒரு ரசனை.
ஆ
விரிச்சு ஆறு மணிக்கு விரிச்சு சாப்பாட்டை சாப்பிட்டு படுக்க ஆரம்பிச்சாங்கன்னா குறைஞ்சது காலையில அஞ்சரை மணிக்கு எந்திரிப்பாங்க.
சரி. ஐயா ஐயா,
அதுக்கு முன்னாடி எந்திரிக்க முடியாது. ஏன்னா
பார்த்து ரொம்ப நேரம் ஆச்சு.
ரொம்ப நாள் ஆச்சு.
ஆச்சு தானே?
ஆமாம்மா ஆமாம்மா ஆமா,
எப்பப்பா எவ்வளவு நாளுக்கு அப்புறம் உங்களை பாக்குறோம். உங்களை பார்த்தோன்னு மனசு உள்ள கிடக்க மாட்டேங்குது.
நாலு வருஷம்.
அப்பெல்லாம் இருக்குது.
ஆமா வாமா சபைக்கு.
அதனால மாமா சௌக்கியமா இருக்கீங்கல்ல? அப்படிதான் இருக்கணும்.
சரி, ஆ பிறகு ஆமா, இல்லம்மா, சில ஆண்டுகளுக்கு, சில நாட்களுக்கு பிறகு.
சில நாட்களுக்கு பிறகு, சில வருடங்களுக்கு பிறகு, என்ன பிறகு, என்ன பிறகு எரிச்சு வந்துடும். யாபத்துல வச்சுக்க.
சரிம்மா.
பரவாயில்ல, அப்படிதான் இருக்கணும்.
ஆமா.
அப்படிலாம் இருந்தாலும்
ஆ
சொல்லு தங்கச்சி, நான் இப்படி
வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆஹா, இன்னைக்கு தான்மா நான் சந்தோஷப்படுறேன்.
எதிர்பார்க்கல.
எப்பயுமே மனுஷனுடைய வாழ்க்கை எதிர்பார்த்து வர்றதே கிடையாது.
ஆமா ஆமா,
எதிர்பார்க்காம வர்றதான் உடைய வாழ்க்கையே.
கண்டிப்பா.
அதனால சிறப்பான ஒரு ஊரு, அமைதியான மக்கள் மாமா.
ஆமா,
நம்ம ஊரு எப்படி ஊரு பாத்தியல்ல அப்புறம் இருக்கணுமையா.
அருமையான ஒரு சொல்லவே தேவை. ஆமா ஆமா ஆமா.
அப்பெல்லாம் இருந்தாலும் மாமா இன்னைக்கு என்னையா பூரா ஆயிரம் குஞ்சா உட்கார்ந்துருக்குது.
இருடி இருடி.